எல்லாரும் ஒரே நேரத்துல எல்லா விமானத்தையும் பாருங்க.
மருந்தாய் பிடிதீர்க்கும் மருதாசலத்துக்கு,
அரோகரா.
அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு,
மருந்தாய் பிடிதீர்க்கும் மருதாசலத்துக்கு,
ஓம்
வீரவேல்
மனக்கவலை தீர்க்கும் மருதாசலத்துக்கு.
தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆட்ட பரவன் இடங்கொண்டிருந்தான் இடைமருதீதோ.
சகலவாதியம் அரகர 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 அரோகரா. பாம்பரை சகலவாதியம் வெற்றிவேல் முருகனுக்கு,
வெற்றிவேல் முருகனுக்கு,
தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆட்ட பரவன் இடங்கொண்டிருந்தான் இடைமருதீரோ.
ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. மலைய ஆண்டவனுக்கு அரோகரா. வந்த வினையெல்லாம் தீர்க்கும் மருதாசலத்துக்கு அரோகரா.
தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குடிநீர் சுமந்து ஆட்ட படங்கொண்டதோ பாம்பரை ஆட்டவரவன் இடம் கொண்டிருந்தான் இடைமருதி.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, மருதாச்சலமூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, மருதாச்சலமூர்த்திக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வேலுண்டு வினையில்
இல்லை, மகிழுண்டு பயமில்லை.
சரஸ்வத்யை வாசோ ஜந்துர்யந்திரேணாக்னே ஸ்வா ஆஜ்யேனாபிஹஞ்சாமி இந்திரஸ்ய த்வா சாம்ராஜ்யேனாபிஹஞ்சாமி ப்ரஹஸ்பதே ஸ்வா ராஜ்யேனாபிஹஞ்சாமி ஆதுராஹாஸ்தே சுப்ரதாஸ்துமாசாஸ்தே சதாதவனஸ்யாமாஹாஸ்தே தராந்தேவ திவ்யாமாஹாஸ்தே பூஜா விகரணமாஹாஸ்தே திவ்யந்தாமாசாஸ்தே விஸ்வம் ரியமாஹாஸ்தே யதனேன ஹவிஹாசாஸ்தே
சமகாலத்திலே எல்லா விமானங்களுக்கும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. அடுத்தது எல்லா விமானங்களுக்கும் தீபாராதனை நடைபெற இருக்கிறது. பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் பொறுமையாக இருந்து தீபாராதனையும் கண்டு முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்று உய்யுமாறு அன்போடு கேட்டு மகிழ்கின்றோம்.
வேலுண்டோ
ததஸ்யாம் ததர்யாத் ததஸ்மை தேவாய ததாது தேவமசானः சின்னம் நாஸ்தி வடானிவ
குகனுண்டு
தீர்த்தம் தெளிக்கப்படும்.
பூதம்
கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. வேலுண்டோ வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. வேலன் வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. வடிவேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே.
அஹோராத்ரே பார்ஸ்வே நட்சத்ராணி
நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை.